வடலூர் ராமலிங்கர் அனைத்து சத்திய ஞான சபை பெருவெளியில் சர்வதேச மையம் அமைப்பதை நிறுத்த சன்மார்க்க சங்கம் சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Chennai சேப்பாக்கத்தில் அமைந்துள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் வடலூர் ஞானசபை சார்ந்த உறுப்பினர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கடலூர் Vallalār பெருவெளியில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நூறு ஏக்கர் பரப்பளவில் அமைக்க திட்டமிட்டுள்ள சர்வதேச மையத்தினை தமிழக அரசு நிறுத்த வேண்டும் என்றும், வடலூர் பெருவெளியை தமிழக அரசு ஒரு கேளிக்கை இடமாக மாற்ற முயற்சிப்பதை சன்மார்க்க சங்கம் அனுமதிக்கவில்லை. எனவே வடலூர் பெருவெளியின் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்கான முயற்சியாகவே இதை பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
சர்வதேச ஒளி வழிபாட்டை வலியுறுத்துகின்ற ஒரு அறநிலையமாகும். அந்த அருள் நிலையத்தை சுற்றி தான் சுமார் எண்பது காணி நிலத்துக்குள்ள அது அடங்கி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக அரசு சுமார் நூறு கோடி ரூபாய் செலவில் அவ்விடத்திலே சர்வதேச மையம் என்ற ஒரு கட்டுமான நிறுவனத்தை கட்டுமா கட்டிட கட்டிடத்தை அமைக்க உள்ளார்கள். சுற்றுலா தலமாக ஒரு கேளிக்கை விடுதியாக மாற்ற தமிழக அரசு முயற்சி செய்கிறது. Vallalār அப்படி ஒரு நோக்கத்திற்காக அதை அமைக்கவில்லை. கூட்டத்தை சேர்க்கிறது மட்டுமே நோக்கம் என்றால் Vallalār க்கு ஆயிரம் வழி தெரியும். அதனால Vallalār க்கு தெரியாத வழி தமிழக அரசுக்கு ஒன்றும் புதுசா தெரிஞ்சிட போறதில்ல. தமிழக அரசுக்கு நாங்கள் திரும்ப திரும்ப மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம், சர்வதேச மையத்தை எங்க வேணாலும் அமைச்சிக்க, தமிழ்நாட்டில் எவ்வளவோ இடம் இருக்குது. ஆனால் எக்காரணம் கொண்டும் வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் வருவதை நாங்கள் நூறு விழுக்காடு எதிர்க்கிறோம், அனுமதிக்க மாட்டோம்.